ஒருவர் காரில் தன் மனைவி, அம்மா எல்லோருடன் சென்று கொண்டிருந்தார். நீண்ட நேரமாக அவரை ஒரு போலீஸ் ஜீப் தொடர்ந்து கொண்டிருந்தது. சிறிது நேரத்திற்கு பிறகு போலீஸ் ஜீப் அவர் காரை முந்திக் கொண்டு சென்று அவர் கார் முன்னே நின்றது. இறங்கி வந்த போலீஸ் அவரிடம், குட் ஈவினிங் சார். அவர் குட் ஈவினிங், ஏதாவது பிரச்சனையா என்று கேட்டார். நாங்க உங்க காரை அரை மணி நேரமா கவனித்து வந்துட்டு இருக்கோம். நீங்கள் போக்குவரத்து விதிகளை மீறாமல் ஸ்பீட் லிமிட்டை ஒரு மைல் கூட அதிகரிக்காமல் சக டிரைவர்களை மதித்து காரை ஓட்டிய விதத்தை நாங்கள் பாராட்டுகின்றோம். அதனால் சாலை பாதுகாப்பு வாரத்தை முன்னிட்டு உங்களை சிறந்த டிரைவராக தேர்வு செய்து $10,000க்கான இந்த செக்கை அன்பளிப்பாக அளிக்கின்றோம், பெற்றுக்கொள்ளுங்கள். அவர் சந்தோஷமாக ஒரு பெருமூச்சு விட்டு சொன்னார், இந்த பணத்தை வைத்து எப்படியாவது டிரைவிங் லைசன்ஸ் கட்டாயம் எடுத்துடணும்னு. போலீஸ் ஒரு மாதிரி பார்க்க உடனே அவரின் மனைவி, சாரி சார், தப்பா நினைக்க வேண்டாம், அவர் குடிச்சிட்டு உளர்றாரு என்றார். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த அவரின் காது கேட்காத அம்மா, நான் அப்பவே சொன்ன கேட்டியாடா, திருட்டுக்கார எடுத்துட்டு வந்ததால இப்போ எல்லோரும் போலீஸ் கிட்ட மாட்டிக்கிட்டோம். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.